செந்தில் குமாரவேலுண்டே எனக்கு என்னாலே செந்தில் குமாரவேலுண்டே
எனக்கு செந்தில் குமாரவேலுண்டு, எனக்கு நானே செந்தில் குமாரவேலுண்டு.
ஆறுமுக வேலை போற்றி புகழ்ந்தவர செந்தில் குமாரவேலுண்டே.
சரி,
எங்க தாமரையானவர் தெய்வ சபையிலே பன்னிரண்டு ஆண்டு காலம் தவம் இருக்கிறாங்க.
ஆமாம், தவம் இருக்கிறாங்க.
இப்படி முவேல இருபத்தோரு ஆண்டு காலம் தவம் இருக்கின்ற பொழுது தாமரை ஏழு முறை இறந்து ஏழு முறை மீண்டும் பிறந்தார்.
அடட, சரி, பிறந்தார்கள்.
எட்டாவது முறையாக சிவனை வேண்டி தவம் இருக்கின்ற பொழுது அப்ப சிவபெருமான் தானே
ஆமாம், சரி, ஆமாம்,
தாமரையின் தவங்கள் முக்தி அடைகின்ற பொழுது அப்ப சிவபெருமான் தேவர் மூவர் யாவரையும் அழைத்துக் கொண்டு தாமரையின் தவாநிலைக்கு வந்தார்.
சரி, ஆம், சரி, வருகிறார்கள்.
தவாநிலையிலே வந்து, அம்மா பெண்ணே, உன்னுடைய தவாநிலையை மெச்சுகிறோம், உனக்கு என்ன வரம் வேண்டும், எப்படிப்பட்ட வரம் வேண்டும் கேட்டார்.
ஆம் சுவாமி, மெச்சுகிறோம் அம்மா. ஆம்,
அப்போ ஐயா, நான் மக்க கவலம் மணக்கவலம் பட்டு பிள்ளை கவலம் இருங்க விளையாடுறது வட்டு நாட்டிலே வரடியாக வாழ்ந்து வரணுங்க சுவாமி, எனக்கும் மக்கள் வரமானது வேணுமுங்க என்று சொல்ல அதன் பிரகாரமே தாமரைக்குத்தானே இருமையான இழந்திருக்கும் எம்பெருமான மாயவரானவர்களுடைய கிருபையினாலே சிவபெருமான் மண்ணுக்கு இரண்டான மலையாள பெண்ணுரிமை, சொல்லுக்கு இரண்டான சோதனைக்கு பெண்ணுரிமை சொல்லக்கூடிய மூன்று மக்களுக்கு வரம் இருக்கிறது
ஆம், பட்டு. ஆமாங்க சுவாமி, வேணுமுங்க. ஆம், சரி, ஆமாம், சரி, பெண்ணுருவி. ஆமாம், சரி,
என்று சொன்னார். அந்த மூணு மக்களுக்கு வரம் என்று சொன்னா உன் மக்கமார்கள்.
ஆமாம், சரி,
ஆனால் ஒரு மனிதன் தொண்ணூறு ஆண்டு காலங்கள் உயிரோடு இருந்து நோய் நொடியனோடு அவதிப்பட்டு வாழக்கூடிய மகன் வேணுமா, இல்ல சமத்தான பிள்ளைக்கு வரம் வேணுமா என்று கேட்க,
இரண்டு மகன் வேணுமா? ஆம், சரி, கேட்க
ஐயா சிவபெருமானே, எனக்கு பூலோகத்தில்தானே எதிரி பகையாளி அதிகமாக இருக்கிறாங்க, அதனாலே என் மக்கமார்கள் கொஞ்ச நாள் ஆண்டபோதும் கொடி கட்டி ஆள வேணும், பாதி நாள் வாழ்ந்த போதும் பட்டம் கட்டி ஆள வேணும், சமத்தான பிள்ளைக்கு வரம் வேணும் என்று சொல்லி
சுவாமி. ஆமாம், இருக்கிறாங்க சுவாமி. ஆம், ஆள வேணும். ஆமாம் சுவாமி, வேணுங்க சுவாமி. ஆம்,
தாமரை சமத்தான பிள்ளைக்கு வரம் கேட்டார்.
வரம் கேட்டார்.
அதன் பிரகாரமே அப்ப ஈஸ்வரன் தானே பூவும் கனியானது கொடுத்தார்.
ஆமாம், சரி, ஆம், கிடைப்பான் என்று சொல்லி.
புத்தர் கிடைப்பார் என சொல்லி தாமரை தான் மட்டும் மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தா பத்தாது, வளநாடு வரட்டு பிணிகள் நீங்க வேணும்.
சரி, நீங்க வேணும்.
ஆனால் நாட்டு மக்கள் யாவரும் மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி அனைத்து ஜீவன்களுக்கும் தாமரை வரவாங்கினார்.
ஆம், சரி, ஆம்,
வழுக்க நாய்க்கு ஒரு குட்டிக்கு வரவாங்கினார்.
சரி,
சிவக்குழந்தா கவுண்டர் மலைக்குழந்தா கவுண்டர் அவர்களுக்கும் ஆளுக்கு ஒரு மகனுக்கு வரவாங்கினார்.
வரமாங்கிறார்.
காராமரச்சிக்கு ஒரு மகனுக்கு வரவாங்கினார்.
சரி,
இப்படி அனைத்து ஜீவன்களுக்கு வரமானது வாங்கிக் கொண்டு
ஆமாம்,
அன்னவரை கல்சந்த வருடைகள் காட்டிலே அன்னவரை எழுப்பதற்கு இறைவரம் வாங்கினார்.
சரி. வாங்கினார்.
இப்படி எல்லாம் வரங்களை எல்லாம் வாங்கிக் கொண்டு அப்ப எங்கள் ஆவணக்க வளர்ச்சியானவர்கள் அங்கே இருந்து புறப்பட்டுத்தானே சாமி எங்க நல்லவராக இன்னும் வந்தோம்.
அடரே. சரி. அடரே. சந்தோஷம் பூரணஞ்ச பூரணஞ்ச
மனம் கோழந்தே மனம் குழந்தே நாட்டில் இந்த மனம் கோழந்தே
மனங்கொழுந்தே
இருவசங்க ஊராந்தாரிலே
இன்பமான கோழந்த மனங்கொழுந்தே சுவாமி, இன்பமான கோழந்தே எங்க இருவான பூரணஞ்ச பூரணஞ்ச.
மனம் குழந்தே வளநாடு போவோம் இல்லையா போவோம் இல்லையா வாரிய வளநாடு போவோம் இல்லையா வராங்க தாமரையின் அப்பொழுதே
வளநாடு போவாம் என்ன போவாம் என்ன சாமி, வளநாடு போவாம் என்ன.
போவோம் இல்லையா. இப்படி தாமரை மக்கள் வரமானது வாங்கின மகிழ்ச்சியிலே வளநாடு போகலாம்னு சொல்லி தாமரை எப்படி வானலையில இருந்து தன்னேரம் நானேரம்
சரி. அடர. ஆமா. ஆமா ஆமா.
நாளை நடந்து ஒய்யாரம்மா மரகங்க வாரி சுவாமி
எங்க சின்னானை நடந்து வாரே, எந்த கிரம்மா வராரு சுவாமி, எந்த ஓவத்தினரை நடந்து ஒய்யாரம்மா வராரு சுவாமி, சாமி கண்ணு.
இப்படி தாமரையானவர்கள்
சரி.
மக்கள் வரம் வாங்குற மகிழ்ச்சியிலே ஆனால் தாமரை இப்படி வந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா அன்னவர தாமரை மறந்துவிட்டு வருடைகள் காட்டு வழியாக தாமரை எப்படி வெக்க வைக்கிற வைக்கிற வராங்க.
சரி. அடடே. ஆமாம்.
அப்படி வருகின்ற பொழுது
சரி.
உன்னுடைய தரமனை கல் சமத்த இடத்தை விட்டு அப்ப தாமரை தாண்டி வந்துகிட்டு இருக்கிறாங்க.
மறந்து வர்றாங்க.
அப்படி வரையிலே தாமரையுடைய முந்தாணி சிறகானது ஆனா அந்த சுள்ளி முள்ளு மேல மாட்டது, சூரிய முள்ளு மேல விழுகின்ற பொழுது ஆனா முந்தானியான சூரிய முள்ளு இழுத்து பிடிக்குது.
ஆ. அடடா. ஆ. மா- மேல படுது. சரி. ஆ. இழுத்து பிடிக்குது.
அப்படி இழுத்து பிடிக்கிற எங்க தாமரைக்க வச்சு பார்த்தாங்க.
அடடா. ஐயோ சுவாமி.
அடடா, எழுமேல எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா,
தாயவா.
நான் இப்படி மக்கள் வரம் வாங்கின மகிழ்ச்சியிலே அன்னவரை மறந்துவிட்டு போறேன் பாரு என்று சொல்லி அப்ப தாமரக்க உணர்ச்சியானவர்கள் அன்னவரை எப்ப வேணும்னு சொல்லி அந்த மாயவரை வேண்டி, ஆனா அந்த சூரிய முல்லை எல்லாம் தானே அப்புறப்படுத்தி சங்கம் போதை அப்புறப்படுத்தினார்.
ஆ. சரி. ஆம். சரி. ஆமாம். சரி.
அப்புறப்படுத்தி எங்கள் தாமரக்க உணர்ச்சி அப்ப என பிரதேசி எம்பெருமாமாயவரை வேண்டி கெண்டியில் சொம்பு தீர்த்தமானதை மேல விடுகின்ற பொழுது அந்த புத்து மண்ணப்படியே கரைஞ்சு போகுது.
அடட. மனதார நினைத்து. ஆமாம். கரைஞ்சு விழுகுது.
மண்ணை கரைஞ்சொன்னையுமே அன்னவர் அப்ப கல்லா காட்சி அழைச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ஆம். ஆமாம்.
அப்போது அவரை கவனிச்சு அந்த வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் தேவர் மூவர் அவரையும் வேண்டி அப்ப அவரை கவனிச்சுதானே சாமி அந்த பத்தாவ
சரி. ஆமாம். அடடே. ஆமா. அவரான
அவரான
சாமி அவரான
பத்திரிகை
பட்டாவ அவரான
அவரான
சாமியம் அவரான
சிவனாருடைய
இந்த பட்டினிய நான
சாமி அந்த கல்லாச்சாமஜோரியம்
சமஞ்சவரு சமயமயவரையா
சமஞ்சவரே எங்கான கருவா சாமயோனே சாமயோனே
கல்லாச்ச மஞ்சவரு சமயம் சமஞ்சவரு
சமைந்தவரே உன்னோடைய
எங்க கருவாசமைய வேணும் சமய வேணும்
சாமி அந்த குருவாகம்மா சமஞ்சவரே
சமஞ்சவரு ஐயா எங்கானவா
சமஞ்சவரே உயிர் வேட்டு வரவேனே வரவேனே
குருவாச்ச மஞ்சவரு சமயம் சமஞ்சவரு எங்க உயிர் வேற்று எழவேணு எழவேணு.
சிவனாருடைய பத்தாவாரான அவருக்கு வந்த பத்தினியான கொண்ட வார வாரானாகும் பானையா.
சுவாமி. உமையவா. நானாடா.
அன்னவர் இப்படி கண்ணா சமைஞ்சவரு எங்க வீட்டுக்காரர் கருவா சமக வேணும், உருவமா ஒரு வாரமா உட்கார்ந்து கூடிய அன்னவர் உயிர் பெற்று எழ வேணும் என்று சொல்லி அப்பதான் வணக்க உணர்ச்சி மாயவரை வேண்டுகின்ற பொழுதுதானே.
ஆமாம். சமய வேணும் சுவாமி. ஆமாம். எழ வேணுங்க சுவாமி. ஆ. பொழுதே.
ஆனா என்ற குடியாக்க ஒன்றப்ப உயிர் பெற்று தூங்கி நல்லா தூங்கி எழுந்தாலும் எழுந்தாலும்
ஆ. ஆமாம். எழுந்தாரேவா. ஆமா ஆமா.
தூங்கி மேலே எழுந்தாலும் எழுந்தாலும் ஏய் அழுகிவு என்றால் மேலே இருந்தா மேலே இருந்தா ஆவேசோ என்றால் இருந்தாலும் மேலே இருந்து மேலே இருந்தா சாமியாயி மேலே இருந்தா ஆவேசம் கண்டாது போல ஆவேசம் எந்திரிச்சு அப்ப முடியாத்தர் வந்து அவனை பார்த்து கேட்கிறார்.
எனக்கு சுவாமி.